ஒரு 800 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் உங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு சைடு 30 ஃபீட் ரோட்டில் உங்களுக்கு வந்து இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. குன்றத்தூர் கருப்பட்டி காஃபிலேருந்து ஜஸ்ட் ஒரு 300-400 மீட்டர்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. நல்ல ஒரு பெரிய car parking, Innova type car நிறுத்தலாம். சைடில் வந்து செட் பேக் கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி இருக்குது. மெயின் டோர் வந்து டீக்கில் வந்து பண்ணியிருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா ஹாலு, நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் ஹாலு. உங்களுக்கு வந்து எல்இடி ஸ்பாட் லைட் பண்ணி அழகாக வந்து டிவி யூனிட் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன். கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா அக்னிமூலை அமைச்சு கொடுத்துருக்காங்க. எல் டைப்பில் கவுண்டர் டாப்பு, ஸ்பைஸ் ரேக்கு எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. இங்கே டிவி கபோர்ட் கொடுத்துருக்காங்க. இங்கேருந்து வந்தீங்கன்னா இது ஒரு காமன் பெட்ரூமு, நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் இருக்குது. உங்களுக்கு வந்து ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே கவர் பண்ணியிருக்காங்க. அட்டாச் டாய்லெட் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து படிக்கட்டு இருக்குங்க. கீழேருந்து மேலே வந்தீங்கன்னா மேலே ஒரு சின்ன ஹால் மாதிரி கொடுத்துருக்காங்க. எல்இடி ஸ்பாட்லைட் பண்ணியிருக்காங்க. இது ஒரு 4 பெட்ரூம் வீடு தாங்க. இது ஒரு பெட்ரூம், இதுவும் ஸ்கொயர் டைப்பில் நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு பால்கனியும் இருக்குங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட்டும் உங்களுக்கு வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட தேர்ட் பெட்ரூம். இதுவும் நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு உங்களுக்கு வந்து இந்த கபோர்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே எல்இடி ஸ்பாட்லைட் பண்ணியிருக்காங்க. அட்டாச் டாய்லெட் இருக்குங்க. இது 4 பெட்ரூம் கொண்ட வீடு தாங்க. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க இன்னொரு பெட்ரூமும் பார்த்துடலாம். இது ஸ்டெப்ஸ் மாடிக்கு போகிறதுக்கு. இது வந்து மாடியில் இருக்க 4th bedroom தாங்க. இந்த பெட்ரூமும் நல்ல ஒரு அழகான ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூமாக தான் இருக்குது. மேலே எல்இடி ஸ்பாட்லைட்டு, ஃபுல்லாக இன்டீரியர் கபோர்ட்லாம் பண்ணியிருக்காங்க. இந்த அட்டாச் டாய்லெட்டும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸாகவே இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தர நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் லைக் கொடுங்க. இதே போன்ற அழகான வீடியோ அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, சி, பாய்.